வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிகவும் முக்கியமான பதிவு. முதலாவதாக அனைவருக்கும் Thiruk Karthigai Deebam, திரு அண்ணாமலையார் தீபம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கமானது இன்றைய இந்த வீடியோ பதிவாகும். இந்த வீடியோ பதிவில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் சென்று அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் நாம் அனைவரும் நமது இல்லத்தில் பரணி தீபம் நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். காரணம் என்னவென்றால், பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் பரணி தீபமானது நிச்சயமாக ஏற்ற வேண்டும். அதனுடைய வீடியோ பதிவு லிங்கினை தங்கள் அனைவருக்கும் கொடுத்துள்ளோம். அதாவது பரணி தீபம் 2024 என்கின்ற தலைப்பிலே அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் தீபம் நமது கிரகங்களிலும் இல்லங்களிலும் ஏற்ற வேண்டும். அதனுடைய வீடியோ பதிவு லிங்கானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய தலைப்பானது திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் தீபம் 2024 என்கின்ற தலைப்பிலே விளக்கமாக போடப்பட்டுள்ளோம். அதையும் சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவதாக இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். அனைத்து சிவாலயங்களிலும் இந்த இன்றைக்கு வரக்கூடிய இந்த நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ பூஜையானது மட்டும் மாலை 3 மணி 30 நிமிடம் முதல் 4 மணி 30 நிமிடத்திற்குள் செய்து முடித்து விடுவார்கள். காரணம் என்னவென்றால், சில சிவாலயங்களில் இன்றைய தினம் பிரதோஷ பூஜையை நடத்த மாட்டார்கள். அது ஏனென்றால் இன்றைய தினம் திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் தீபத்திற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், பிரதோஷ பூஜையானது அனைத்து சிவாலயங்களிலும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் இந்த பிரதோஷம் மட்டும் கொஞ்சம் விமர்சையாக செய்ய மாட்டா, சாதாரணமாக செஞ்சு சீக்கிரமே முடிச்சிடுவா. அதனால் எல்லாரும் உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் பிரதோஷ பூஜை எத்தனை மணிக்கு நடைபெறுகிறது என்று விசாரித்து கொண்டு அனைவரும் பிரதோஷ பூஜையிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான்காவதாக, இன்று கார்த்திகை விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் விரதமிருந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜை செய்து அவரை வணங்கி பிரார்த்தனை செய்து கொண்டு வழிபட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. ஐந்தாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால், இந்த கிருத்திகை பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம், கிருத்திகா நட்சத்திரம் என்பது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். ஆகவே இந்த 2 நாட்களிலும் எந்த விதமான புதிய செயல்களை எதையும் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய தினம் முக்கியத்துவமானது Thiruk Karthigai Deebam, அண்ணாமலையர் தீபம், இதுதான் மிகவும் முக்கியமானது. எங்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு பண்டிகை எதுவும் கிடையாது, பங்காளிகள் யாரோ இறந்து விட்டார்கள் அப்படின்னு இருக்கிறவா கூட தாராளமாக இந்த திருக்கார்த்திகை தீபத்தை தாராளமாக தங்களது இல்லங்களிலே ஏற்றலாம். ஏன்னா தீபம் என்பது நித்திய கர்மா. அதனால் எல்லாரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ அபிதகுஜாம்பாள் உண்ணாமலை சமேத அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் சுவாமி, வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி, ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர உமாமகேஸ்வர பிரதோஷ நாயகர் ஆகியோர்களுடைய தெய்வங்களினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.